தன்னுடைய சிவபெருமானுடைய பாதி உடம்பை பாதி தன்னோட ஐக்கியமாவதற்காக பிருகுமுனிவரிடம் வேண்டி விரும்பி வழி என்ன என்று கேட்க, கௌரி நோன்பை நீங்கள் கடைபிடித்தால் அதனால் நீங்கள் எந்தவித பலன் அடைய முடியும் என்று சொன்னதால் பார்வதி தேவியாரால் அனுசரிக்கப்பட்டதே இந்த கௌரி நோன்பு. அதனுடைய பலனாக ஈஸ்வரனை வேண்டி வரமாங்கி ஈஸ்வரன் இடபாகத்தை தானாக பெற்றார் என்பது ஐதீகம். இதை அதற்கு பிறகு சிவபெருமானிடம் பார்வதி தேவியை கேட்டார், இந்த நோன்பு எடுப்ப கௌரி நோன்பு எடுக்கிற அனைவரும் தன்னுடைய குடும்பத்தில் சகல சௌபாகியம் கிடைக்க வேண்டும் என்றும், கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட வேண்டும் என்றும், சகல ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் என்று சிவபுராணம் வரம் வாங்கி அதை தொடர்ந்து மக்களை கொண்டாடும்படி செய்ததே இந்த கௌரி நோன்பு. இதை பல ஆண்டுகளாக பல்வேறு பல நூற்றாண்டுகளாக இந்த விழா கொண்டாடப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவனது தாய் கேதாரீஸ்வரர் விரதம் அனுஷ்டிக்கிறானா என்று கேட்டபொழுது அவன் இல்லை என்றான். அதன் காரணமாகவே பொருள்களை இழக்க நேர்ந்தது என்றும் இனி தொடர்ந்து அவ்விரதத்தை அனுஷ்டிக்க சொல் என்றும் சொல்லி அவனை அனுப்பினான். இப்பொழுது நம.
இதை எடுத்துட்டு சுற்றி வந்து அம்பாளுக்கு போட்டுட்டு சுகந்தி புஷ்டிவர்தனம் உர்வாருகமேவ பந்தனாபிரதயமோட்சயமாமிருதாத். ஓம் நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய ஸ்வயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நம. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அந்த பேப்பரில் சொல்ல சொல்ல ஒரு புஷ்பமா போடுங்க. ஓம் ஈஸ்வராய நம, நாதாய நம, ஓம் திரியம்பகாய நம, ஓம் தத்புருஷாய நம, ஓம் மிருத்யுஞ்சயாய நம, ஓம் வைத்தீஸ்வராய நம, ஓம் நீலகண்டாய நம, ஓம் நீலலோகிதாய நம, ஓம் பத்மநிலாய நம, ஓம் சர்வவல்லபாய நம, ஓம் வாமரூபாய நம. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ கேதோ நம. தூபதீபார்த்தம் சமர்ப்பயாமி. தூபதீபார்த்தம் புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. ஓம் பூர்புவஸ்வஹ, ஓம் பூர்புவஸ்வஹ.